BeeQueen channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஆரோக்கியமான ஒரு கீரை, மிளகு தக்காளி கீரை இதை பார்க்க போகிறோம். அதில் எப்பவும் போல் செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செய்யுங்க. அதுக்கு நான் ஒரு பெரிய கத்தை மிளகு தக்காளி கீரை, நிலக்கடலை, வரமிளகாலாம் எடுத்திருக்கேன். நிலக்கடலையை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படியே தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அடுப்பு கம்மியாக வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மிளகு தக்காளி கீரையை நம்ம எப்பவும் போல் தேங்காய் துருவல் போட்டு பொரியல் பண்ணுறதை விட இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சிங்கன்னா இது தனியாக சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு சைடிஷாக தொட்டு சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வரமிளகாய் ஒரு 5, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு கால் ஸ்பூனு, கால் டீஸ்பூனு, அப்புறம் கொத்தமல்லி ஒரு டீஸ்பூன். இதையெல்லாம் போட்டு நல்லா ஆயில் இல்லாமல் அப்படியே ட்ரையாக வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நார்மலாக மிளகு தக்காளி கீரை ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணுக்கு, வாய் புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அல்சர் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு சிறந்த ஒரு நிவாரணி. அதை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போது அந்த கடாயில் ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு பொரியட்டும். கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் உடைச்ச உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். தாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு கீரைக்கு எப்போவுமே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் எச்சா போட்டோன்னா நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். கீரையை எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் சமைக்கணும். இப்போது சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். பெரிய வெங்காயம் அவ்வளோ ருசி கொடுக்காது. எப்போவுமே சின்ன வெங்காயம்தான் அதிகப்படியான சத்து. கருவேப்பிலை, அதுக்கு தகுந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். மிளகு தக்காளி கீரையிலையும் ரொம்ப பெரிய பெரிய இலையாக இருக்கிறது வாங்காதீங்க. அது அதிகமாக உப்பு உரம் போட்டது. இந்த மாதிரி சிறு சிறு இலையாக கொஞ்சம் வெளிர்ன மாதிரி இருக்கிற மிளகு தக்காளி கீரை தான் கொஞ்சம் நல்ல உப்பு கம்மியாக போட்டு செய்கிற ஒரு இதாக இருக்கும். உப்பு இல்லாத கீரையாக இருக்கும். உப்பு அதிகமாக போட்டிருந்த கீரையாக இருந்தால் தள தளன்னு இருக்கும். ஆனால் போட்ட உடனே அப்படியே வதங்கி சுருங்கி போயிடும். இப்போ அந்த கீரையை எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கீரையெல்லாம் நம்ம வாங்கின உடனே யூஸ் பண்ணிடணும். அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா அதனோட சத்துக்கள் எல்லாம் போயிடும். அப்புறம் அது வேஸ்ட், அது சமைச்சு சாப்பிட்றது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கீரையை வாங்கினா உடனே சமைச்சு சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கீரையை இந்த மாதிரி நல்லா அந்த வெங்காயம் இதிலேயே அப்படியே போட்டு அப்படியே கிளறி கொடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி சுருங்கி வந்துடும். எப்போவுமே போடும்போது அதிகப்படியாக தெரியும். அப்புறம் நம்ம அதை வதக்க வதக்க அப்படியே கம்மியாயிடும். இப்போ இது வந்து வேகிற அளவுக்கு தண்ணியை தொளிச்சு, அது தேவையான தண்ணியை அப்படியே தொளிச்சு, ரொம்ப ஊற்றாதீங்க, ஊற்றி வேக வைக்காதீங்க. கையில் அப்படியே தொளிச்சு விட்டு இது பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிறது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். அதை இப்போ கீரை வந்து ஓரளவு வெந்துருச்சு. இப்போ வெந்ததுக்கப்புறம் உப்பு சேருங்க, முதல்லையே சேர்க்காதீங்க. கொஞ்சம் ஓரளவு முக்கால் வேக்காடு ஆனதுக்கப்புறம் உப்பு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கீரையை பகல் நேரத்தில் சாப்பிடுங்க, இரவு நேரத்தில் சாப்பிட்டா ஜீரணம் கம்மியாகும். பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு ஆயிடுச்சு நம்ம வறுத்த மசால். அதோடு நாம் வேர்க்கடலையை போட்டு எடுத்து வச்சுருக்குறோம். அதை போட்டு சும்மா பல்ஸ் மோடில் ஒன்றா ரெண்டாக உடைங்க, ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. ஒன்றா ரெண்டாக இருந்தால் தான் அது டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ உடச்சி வச்சுருக்கிற அந்த கடலையை அப்படியே இதில் கீரை வெந்து எல்லாம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த கடலையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வந்து நீங்கள் சாதமாக தனி சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடவும் அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இல்லை அப்படின்னா நீங்கள் சைடிஷாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இது வந்து அதிகப்படியான மருத்துவ குணம் இருக்கிறதுனால நம்ம ஏதாவது ஒரு வகையில் நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறப்ப எல்லாருமே விரும்பி சாப்பிட்ணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது அவ்வளோ சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம வெரைட்டியாக செஞ்சு சாப்பிடும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நம்ம இப்படி போட்டால் இந்த மாதிரி தான் இருக்கும் கீரை. இது அதிக நேரம் வேக விடவும் கூடாது, அதில் இருக்கிற சத்துக்கள் மிஸ் ஆகிடும். BeeQueen சேனலில் நிறைய கீரை வெரைட்டிஸு மற்ற டிஷ் எல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஃபைனலாக நல்லா சாப்பிடும்போது கிறிஸ்பியாக வாய்க்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். நிலக்கடலை வாயில் படும்போது நல்லாயிருக்கும். இது பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.